வணக்கம் நண்பர்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அப்படிப்பட்ட ஒரு அரசியல் குடும்பத்துல பிறந்தவன். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதை காட்டிலும் அதெல்லாம் பார்த்தாச்சு, என்கிட்ட அது சொல்லாத. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சில பேர் அரசியல் பேசுவான். நான் குழந்தையில இருந்து அரசியலை பார்க்கிறேன். ஏ ஏ ஏ ஏ ஏ Fire! Be a fire! சும்மா அப்படியே அப்படியே வாழ்றது ஒரே வாக்கு அடிச்சுட்டு போயிடணும். வீட்டு பக்கத்துல எவளாவது தற்கொலைக்காக தேடிட்டு இருந்தா ஒன்ன தேடி வரணும். Come on, talk to me today.
இந்த வீடியோவை பார்த்து வந்துட்டீங்க.
புரியுதா நான் சொல்றது?
பரிசுத்த பவுலடிகள் சொல்கிறத நம்ம பார்த்துட்டு அந்த வசனத்தை வாசிச்சுட்டு அதில் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத பார்த்துட்டு இவரை குறித்து நம்ம பேசலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் ஒரு சில வசனங்களை உங்களுக்காக தருகிறேன். அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். அந்தபடியே நான் பலவீனனாய் இருக்கும்போதே பலம் உள்ளவனாய் இருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களும் நிந்தைகளும் நெருக்கங்களும் துன்பங்களும் இடுக்கண்களும் நான் பிரியப்படுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, 11வது வசனத்துல இப்படி சொல்றாரு. எப்படின்னா, மேன்மை பாராட்டி புத்தியின நானேன், நீங்களோ அதற்கு என்னை பலவந்தப்படுத்தினீர்கள். நான் ஒன்றுமில்லை என்றாலும் மகா பிரதான அப்போஸ்தலருக்கும் நான் எவ்வளவு குறைந்தவனாய் இருந்தபடியால் உங்களால் மெச்சிக்க கொள்ளப்பட வேண்டியதாக இருந்ததே அப்படிங்கிறார். மேன்மை பாராட்டி புத்தியின நானேன் அப்படிங்கிறார். பார்த்தீங்களா? அப்போ நம்ம மேன்மை பாராட்டலாமா? பரிசுத்த பவுலடிகள் எவ்வளவு ஒரு வல்லமையான ஒரு தேவ ஊழியரா அப்போஸ்தலரா அவர் நிறைய காரியங்களை பண்ணார். புரியுங்களா? அவரே அவர் சொல்றார், நான் மேன்மை பாராட்டி புத்தியின நானேன், நீங்களோ என்னை பலவந்தப்படுத்தினீர்கள் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்படி நல்ல ஒரு ஊழியக்காரர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரை பலவந்தம் பண்ண உடனே அவர் மேன்மை பாராட்டினால எனக்கு புத்தியினா போனேன், நான் குறைவுள்ளவனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்துகிறதை அங்கே பார்க்க முடிகிறது. ஆனால் இங்கே பாருங்க, அவர் என்னன்னா, அவருடைய அப்பா எம்எல்ஏ, அவ அம்மா எம்எல்ஏ. ஏன்னா என்கிட்ட அரசியலை பற்றி பேசாத, ஊ ஊ ஊ என்ன ஊ ஊ, இதெல்லாம் வேதத்தில் இருக்கா?
எப்பா உன் சொந்த காரியத்தை பேசணும், உன் வீட்டில் வச்சு பேசிக்க. உன்னுடைய பெருமையெல்லாம் உன் வீட்டோட இருக்கட்டும். இங்கே பரிசுத்தமான ஆண்டவரை பற்றி சொல்ல வந்திருக்க. தீர்க்க தரிசனங்கிற பேர்ல ஒரு உல்டா வேலையை பார்க்கறதுக்கு நீ வந்திருக்கிற. எல்லா உல்டா வேலையும் சரியா நீ பண்ணிட்ட. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம், ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எதுக்கு ஆமேன்னு சொல்லணும்? எதுக்கு ஆமேன்னு சொல்லணும்? வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. நான் எதுக்கு கண்டதுக்கெல்லாம் ஆமேன்னு சொல்லணும்? எதுக்கு எடுத்தாலும் ஆமேன்னு சொல்லணுமா? வேதம் அப்படியா சொல்லுகிறது? இங்கே இவர் கூட இருக்கக்கூடிய சபை உள்ள மக்கள்கள், உங்களுக்கு நீங்கள் படிப்பு படிச்சீங்களா? பைபிளை வாசிச்சு பார்த்தா தானே ஆண்டவருடைய உபதேசம்னா என்ன, ஆண்டவருடைய கட்டளைன்னா என்ன, உன்னை நேசிக்கிற பிறனை நேசி என்பதை கொடுத்திருக்கிறாரு. அதெல்லாம் அது என்ன அர்த்தத்திலான கொடுத்தாரு? 82ஆம் சங்கீதம் என்ன சொல்லுது, நாம என்ன மாதிரி பண்ணி கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியுதா உங்களுக்கு? இந்த ஊழியர் வந்து எப்படின்னா ஜிபே, கூகுள் பே, எந்த பை இருக்கோ அந்த பைக்குள்ளெல்லாம் போடுங்கன்ற மாதிரி ஒரு விளம்பரத்தை போடுறாரு. இவர் எப்படி கிறிஸ்துவ ஊழியராக இருக்க முடியும்? பவுல் கொண்டுகிட்டா போனார், காசை கொண்டுட்டு போனாரா? இடுக்கண்கள், நெருக்கங்கள், நிந்தைகள் எல்லா விதத்திலும் நான் பிரியப்படுகிறேன் அப்படிங்கிறாரு. ஆண்டவருடைய நல்ல ஒரு ஊழியர் அவர் சொல்றார், இடுக்கண்களிலும் எல்லா வித காரியத்திலும் நான் பிரியப்படுறேன். அவர் ஊழியர், உண்மை ஊழியர், உலக பிரகாரமான காரியத்துக்காக அல்ல, ஆண்டவருடைய சுவிசேஷத்தை, அவருடைய ராஜ்யத்தை, அவருடைய மகத்துவத்தை சொல்லி இது பண்ணி போனார். அப்போ நீங்க சொல்லக்கூடிய காரியங்கள் ஏதாவது நல்லா இருக்கா? ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எவளாவது ஒருத்தி வந்து தற்கொலைக்கு நின்னா உன் கிட்ட வரணும். எதுக்கு வரணும்? அவ இவா என்ன ஒரு அநாகரிகமான வார்த்தை. உன் சபைகள்ல எல்லாம் எத்தனை பேர் மூத்தவங்க இருப்பாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படி சொன்னாரா? போய் பாரு, மத்தேயு 8 22 28வது அதிகாரத்துல போய் சீசர்களை பார்த்து என்ன சொல்றாருன்னு போய் பாருங்க. பன்மையில என்ன சொல்லுவாரு? நீங்கள் போய் அப்படின்ட்டு. சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே எல்லாருக்கும் மரியாதையா இப்படி பேசணும் அப்படிங்கிறத கரெக்டா சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அந்த பண்பு ஏன் உன்கிட்ட இல்லாம போச்சு? நீ மேல இருந்து பேசுறதுனால நீ உயர்ந்தவன், மற்றவனெல்லாம் பாவிகள், கீழ்ஜாதியா? ஏண்டா டேய், எங்கடா படிச்ச? உங்க அப்பா எம்எல்ஏவா இருக்கட்டும், உங்க ஆட்டுக்குட்டி எம்எல்ஏவா இருக்கட்டும், நீ என்ன மாதிரி இருக்க? ஆண்டவருக்குள்ள எப்படிப்பா இருக்க? தீர்க்க தரிசனம் உரைக்கிறியா? தீர்க்க தரிசனம்.